சீக்கிரம் வருவதாக சொல்லித்தான் இயேசு இந்த உலகத்தை விட்டு பரமேறி போனார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அவருடைய வருகையை நாம் தலைமுறைகள் கொண்டு காத்திருக்கிறோம். சீடர்கள் இருந்த சமயத்திலே அவர் சொன்னார், அவர் பரலோகத்தில் ஏறி போகிற நேரத்தில் சொன்னார், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர் அவர் மீண்டும் உங்களை சேர்க்க இத்தனையும் பெட்டன் திரும்பி வருவார் அப்படின்னு சொல்லுகிறார். அதே மாதிரி தான் அவர் யோவான் சுவிசேஷத்தில் அவர் எழுதியிருக்கிறார், நான் போய் உங்களுக்கு இடத்தை ஆயத்தம் பண்ணுவேன், இடத்தை ஆயத்தம் பண்ண பின்பு நான் இருக்கிற இடத்தில் நீங்களும் இருக்கும்படியாக நான் வந்து உங்களை சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். அப்போ சீடர்களும் அன்றைக்கு இருந்த விசுவாசிகளும் நினைத்தார்கள் அவர்களுடைய அந்த கால அளவில் தானே இயேசு வருவார் என்று. அப்படி அவர்கள் காத்திருந்து காத்திருந்து இந்த உலகத்தை விட்டு போனார்கள். அப்படி 2000க்கு மேலே 2025 வருஷமாக கர்த்தருடைய வருகையே எதிர்பார்த்து நாம் காத்திருக்கிறோம். அப்போது தலைமுறைக்கு தலைமுறையாக காத்திருந்த பிறகும் இதுவரையும் இயேசு வரவில்லை. ஆனால் அப்போஸ்தலனான பேதுரு சபைகளுக்கு நிரூபம் எழுதும்போது 2வது நிரூபம் 3வது அதிகாரம் அதனுடைய 9வது வார்த்தையில இப்படி சொல்லுகிறார், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளை, நான் சீக்கிரமாக வந்தால் என்னுடைய இந்த பிள்ளை நசிச்சு போகுமே, இவன் என் ரட்சிக்கப்படணும், இவள் ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவருக்காக கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு ரட்சிக்கப்படுவார்களா, நாளைக்கு ரட்சிக்கப்படுவார்களா என்று சொல்லி. ஆனால் அப்படியே காத்து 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 கர்த்தர் இருக்கிறபடியினாலே அவர் வருகைக்கும் தாமதமாகிக் கொண்டே போகிறது. அவர் என்னை நிமித்தம் அல்ல, உங்களை நிமித்தம் அவர் தாமதிக்கப்பாடில்லை. கர்த்தருடைய முன்பாக நாம் ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம் வாழ்வதற்காக முற்பட வேண்டும். அதனுடைய 10வது வசனத்தை வாசிக்கும்போது, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும், அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்துருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிறகுல கர்த்தருடைய வருகை என்று சொல்லுகிறது கள்ளன் வருகிற விதமாய். கள்ளன் எப்பொழுது வருவேன் என்று சொல்லாமல் கன்னமிட்டு திருட ஒவ்வொரு இடங்களிலும் ஏறுகிறது போல கர்த்தர் அதி சீக்கிரம் வருவார் எப்போம் என்று சொல்லாது. அதனால் நாம் ஒருங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அவர் வரும்பொழுது இந்த சூரியன் அழிந்து போவோம், பூமி வெந்துருகி சாம்பலாய் போவோம், அது காண்கிறது எல்லாம் அழிந்து போகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அதெல்லாம் நொடி நேரத்திலே நடக்கும். அதனால் நம்ம அந்த நேரத்தில் ஒருவேளை மனசு திரும்பலாம் என்று இருந்தால் நம்மளால் முடியாது. ஆனால் அவர்கள் என்று சொல்லுகிறது, கர்த்தர் வருகிறதை நம்மளால் தடுக்க முடியாது, அவர் சீக்கிரம் வருவார். இன்றைக்கு உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை நாம் பார்க்கும் பொழுது அதெல்லாம் அவருடைய வருகையை விழித்து அறிவித்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அதனால் நாம் நம்மை நிமித்தம் ஆண்டவர் தாமதிக்காமல் அவர் சீக்கிரம் அவருடைய வேலையை முடிக்குவதற்காக பரிசுத்தவான்களை சேர்க்க வர நாம் நம்மை தானே ஆயத்தப்படுத்தி நம் மனம் திரும்புதலின் ஆவியோட ஒரு மனம் திரும்புதலின் வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கென்று வாழ ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நம்முடைய வருகை அது சீக்கிரம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று உலகத்தின் சம்பவங்கள் நம்மை விழித்து அறிவித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, நீர் வருகை வருவதற்கு ஆண்டவரே இனியும் காலதாமதம் உண்டு என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய வாழ்நாளில் உதாசீனமாக இருக்காதபடி எங்களுடைய வாழ்க்கையில் எவைகளை மாற்றி நாங்கள் ஒரு மானசாந்திர வாழ்க்கையிலேக்கு போகணுமோ ஆண்டவரே, அதே மாதிரி ஒரு மனம் திரும்புதலின் ஆவி எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. நாங்களும் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திலே வந்து உம்மோடு கூட ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே சந்தோஷித்து மகிழும்படியான கிருபையை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரு ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.